வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் டிராவலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த time travel என்பது சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இதனால இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் இவங்களுக்கு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் படம் இந்த டிவி சேனல்ல பார்க்கறதுனால தான் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வருது. முதல்ல time travel அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் பார்க்கக்கூடிய கார்ட்டூன்ல இருந்து தான் அந்த time travel அப்படிங்கிற விஷயமே எவால்வ் ஆகி வருது அப்படின்னே சொல்லலாம். நாமெல்லாம் சின்ன வயசுல சுட்டி டிவி, ஜெட்டக்ஸு, டிஸ்னி இந்த மாதிரியான சேனல்களை பார்க்குறப்ப அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, time travel பண்ணி வர மாதிரி காமிப்பாங்க. அதாவது ஜெட்டக்ஸ்லேயே பார்த்தீங்களேன், பவர் ரேஞ்சர் இருப்பாங்க. அந்த பவர் ரேஞ்சர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர்ல இருந்து ப்ரெசண்ட்டுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடியவங்களை காப்பாற்றுவாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாக்கி சானின் சாகசங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இடத்துல சக்கரம் ஒன்று ஓப்பன் ஆகும். அது பேர் கால சக்கரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேருந்து உள்ளே வந்து விழுவாங்க, இங்கேருந்து அதுக்குள்ளே போவாங்க. இப்படி போகிறவங்களாம் காலப்பயணம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து அந்த கார்ட்டூன்லையும் சரி இந்த ஜெட்டெக்ஸ் மாதிரியான இதில் காமிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆங்கில படங்கள்ல தான் இந்த மாதிரி காலப்பயணம் பண்ணக்கூடிய மனிதர்கள், காலப்பயணம் பண்ணக்கூடிய ஒரு time machine இருக்குது. இந்த டைம் மிஷினுக்குள்ளே போனோம் அப்படின்னா நம்ம பின்னோக்கி பார்க்கலாம், பின்னோக்கி நம்மளோட வாழ்க்கையை வரலாறவே மாற்றி எழுதலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இங்கிலீஷ் படத்தில் சொல்கிறாங்க. இங்கே இங்கிலீஷ் படத்தில் சொல்ல அதை அப்படியே என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் படத்துலையும் எடுத்து அதை அடுத்தடுத்து நிறைய டேரக்டர்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி time travel அப்படிங்கிறது தமிழ் படத்துலையும் வருது. இன்டர்நெட் நாளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமாகட்டும், 24 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமாகட்டும், இந்த படம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் டிராவலை பற்றினது அப்படின்றத நாம சொல்லலாம். அப்போ இந்த மாதிரியான கதைக்களங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் எடுக்கிறப்ப மிக பிரபலமாக அது பேசப்பட்டு நிறைய வசூல் பண்ணும் அந்த படம்லாம். அங்கே இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்லாம் ரொம்ப ஆர்வம் பார்ப்பாங்க. அதே படத்தை கொண்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஓட வச்சாலும் இங்கே இருக்க மக்கள்லாம் ரொம்ப ஆர்வம் பார்ப்பாங்க. பயங்கரமாக இருக்கே, சூப்பராக இருக்கே, வேற லெவலில் இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லி அதை பார்ப்பாங்க. அந்த படத்துக்கும் வசூல் வந்துடும். இதே வந்து ஒரு தமிழ் டைரக்டர் அந்த படத்தை எடுத்து இந்த மாதிரி time travel அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்தார் அப்படின்னா இவங்களாம் என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையான ஆடியன்ஸ் வந்து இது வந்து நம்பும்படியாவே இல்லையே, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த டைரக்டர்லாம் வந்து கடும் கோவம் வரும். இதை வந்து நம்ம கதை ஒரு கற்பனைன்னு தான் சொன்னோம், இவங்க ஏன் இப்படி நம்ப முடியல, சாத்தியமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இதே இங்கிலீஷ் படத்தில் காமிச்சா மட்டும் இவங்க ஏற்றுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு விதமான கோபம் இருக்கு. இந்த கோபம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பயங்கரமான ஒரு விஷயம். இந்த மக்களுக்கும் அந்த டைரக்டர்களுக்கும் இருக்கக்கூடியதெல்லாம் எப்படி சொல்றது, இது வந்து ஒரு அரசியல் அப்படின்னே சொல்லலாம்.
இப்படி இருந்தாலும் இந்த time travel சாத்தியமா இல்லையா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பற்றியா நம்ம பேச வந்திருக்கோம். நிறைய விஞ்ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, time travel என்பது சாத்தியம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சாத்தியம் அப்படின்னு சொன்ன உடனே, அதுவும் விஞ்ஞானிகள் சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வத்தோட கேட்க வர்றாங்க. எப்படி இப்படி சாத்தியமாகும், என்ன எப்படி நீங்க சொல்லுங்களேன், ப்ளீஸ் சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அது விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளியை விட வேகமா நீங்க பயணிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா time travel என்பது சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது எப்படி ஒளியை விட வேகமா பயணிக்கிறது? ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் தூரத்துக்கு பயணிக்கக்கூடியதுதான் ஒளி. அந்த ஒளியின் வேகத்துல நம்மளால பயணிக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பா வந்து time travel சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப முதல் பாயிண்ட்லயே வந்து அது முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இப்போதைக்கு வந்து அது முடியாத ஒரு விஷயம். ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகம்னா நம்மளால அதை வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வச்சு. பின்னாடி போக போக வேணா அந்த டெக்னாலஜியை வந்து நம்ம அடையலாம். இப்போதைக்கு அது சாத்தியம் கிடையாது. அப்படி இருக்கப்ப நம்மளால எப்படி இந்த time travel சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. சரி, அப்படி ஒளியின் வேகத்துல நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு ஸ்பேஸ் ஜெட்டை எடுத்துட்டு ஒளியின் வேகத்துல நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா, ஒரு 5 ஆண்டு காலம் திருப்பி அந்த ஒளியின் வேகத்துல பயணித்து திரும்பி வந்தோம் அப்படின்னா, இந்த பூமியில இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜ்ல இருந்தவங்க வயது முதிர்ந்தவங்களா மாறிடுவாங்க, நம்ம அதே இளமையில இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை விஞ்ஞானிகளாம் எடுத்து வைக்கிறாங்க. இதைத்தான் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே தவிர, நாம நம்மளோட கடந்த காலத்தை பின்னாடி போய் பார்த்துட்டு அங்கே ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றி வைக்கக்கூடிய அந்த time travel என்பது சாத்தியமே கிடையாது. அது எக்காலத்திலும் சாத்தியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்து நிக்கிறோம். இப்ப வேற ஒருத்தரோட வாழ்க்கையை போய் நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த சமயத்துல நம்ம ஏதாவது ஒரு பண்ண போய் அவரோட குழந்தை பருவம் அங்கேயே முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், இப்ப இருக்கக்கூடிய அந்த நபர் இங்க வந்து அழிஞ்சு போயிடுறாரு. அப்ப அவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே எப்படி அந்த இடத்துல நடந்திருக்கும்? அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நினைச்சு பாக்குறப்பே தோணுது இது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சிலர் என்ன கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, time travel அந்த இடத்துல போய் அதை வாழ்றது அங்க மாத்தி வைக்கிறதா சாத்தியம் இல்லாட்டி கூட அந்த இடத்துல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நம்மளால பார்க்க முடியுமா, அதுக்கு ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கேள்விகளை வைக்கிறாங்க. அதற்கும் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் சரியான விடை கிடைக்கல.
அப்படி பின்னாடி போய் அந்த time travel மூலமாக நிறையா விஷயங்களை பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா வந்து கோர்ட்டு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்புகள் வந்திருக்கும். இந்த இடத்துல இவர் இப்படி நடந்துச்சுன்னு சொல்கிறாரு, இதை பார்க்கறதுக்கான சாட்சிகள் யாரும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த time travel machine வச்சு பின்னாடி போய் பாருங்கப்பா, அந்த இடத்துல ஏதாவது தெரியுதான்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லவும் அந்த இடத்துல நம்ம நடந்த சம்பவத்தை வச்சு இவங்க தீர்ப்பு எழுதிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராக்கள் தான் சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை படம் முடிச்சு வச்சுக்கிறோம், அதை பார்த்துக்கிறோம். அதை வந்து நம்ம ஒரு time travel கருவி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அப்போ பின்னோக்கி இறந்த காலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் time travel மூலம் சாத்தியம் இல்லை, எதிர்காலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றை விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒளியின் வேகத்தில் பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒளியின் வேகத்தில் பயணிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சாதனத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இது சாத்தியமாகும். அதை கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு என்ன தோணுது? time travel என்பது சாத்தியமா? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். நன்றி.